வணக்கம். இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் ஹார்வெஸ்ட்காக வந்திருக்கேன். நிறையா முருங்கைக்காய் தொங்குது. இதை நான் பறிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, முருங்கைக்காய் நிறையா இருக்குது, அதனால் நிறையா பறிச்சிட்ருக்கேன். என்னுடைய ஓட்டு மேலேயே நிறையா தொங்குது. நிறைய முருங்கைக்காய் பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் பறிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். அப்பாடா, பேக் நிறையா எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்டு அப்படியே கீழே போகலாம். ஓகே, நிறையா முருங்கைக்காய் போய் காலையிலேயே பறிச்சுட்டு வந்துட்டேன். இவ்வளோ முருங்கைக்காயும் இதை வந்து முருங்கைக்காய் சிப்ஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், இங்கேயும் நிறையா முருங்கைக்காய் இருக்குது. இவ்வளோத்தையும் வந்து அவிச்சி முருங்கைக்காய் சிப்ஸு வந்து போட போகிறேன். ஓகே, thank you for வாட்சிங்.